Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். ஈஸியாக இது வீட்லேயே நம்ம செய்யலாம். சாதாரணமாக இதெல்லாம் கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். இதை செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. ஃபஸ்ட்டு வந்து 2 கப் வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கப் வேணாலும் எடுத்துக்கலாம். 2 கப் வந்து கடலை மாவு, இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா 1 டீஸ்பூன் வந்து சீரகத்தை கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். நான் இதில் வந்து ஓமம் சேர்க்க போகிறதில்ல. ஓமப்பொடி செய்யும் போது தான் நான் ஓமப்பொடி போடுவேன். நான் சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகமும் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போது கலருக்கு நான் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சில பேர் மஞ்சத்தூள் சேர்ப்பாங்க கலருக்காக. இது கலரு அழகாக வந்துடும், நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு ஒரு பொருள் போதும். மெயினான பொருள் வந்து கடலை மாவு இருந்தால் போதும். நம்மளுக்கு இது கூட அரிசி சேர்க்க போகிறதில்ல. இப்படி செய்து பாருங்கள், எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்கும். 1 டீஸ்பூன் வந்து வெண்ணெய் இல்லைனா எண்ணெய் இல்லைனா நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறமா காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், நீங்கள் பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் விட பச்சை மிளகாய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு நீங்கள் அதிகமாக சேர்த்துங்க. நான் ஒரு 10 பல் சேர்த்துக்கிறேன், நல்லா பெருசு பெருசு. இதை நல்லா பேஸ்ட்டாக, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா அரைச்சி இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து பாருங்கள், பூண்டு வாசனையோட அவ்வளோ காரா சேவ் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். வெறும் கடலை மாவு மட்டும் சேர்க்கும்போது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்தோடனே தண்ணியை ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மாதிரி டைட்டாக நம்ம சப்பாத்தி போல் டைட்டாக பிசைய போகிறதில்ல, லூஸாக அப்படியே பிசு பிசுப்பாக இருக்கும், ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த இதில் தான் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். அப்புறமா முறுக்காச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த இது இருக்கோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி இடியாப்பம் இதை விட கொஞ்சம் பெருசு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிறேன். நல்லா குச்சி குச்சியாக நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பாக இருக்கும். இதில் உள்ளே நம்ம வச்சுக்கலாம். கையை ஒட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா எண்ணெயோ தண்ணியோ எடுத்துக்கோங்க. நான் எதுவுமே தடவலை. உள்ளேயும் இந்த முறுக்காச்சிலையும் நான் எதுவுமே எண்ணெய்லாம் எதுவுமே தடவலை. அப்படியே தான் உங்களுக்கு சரியாக வீடியோ எடுக்கலை, இந்த போடுறது காட்ட முடியல. இப்போது டைட்டாக மூடிடலாம் நம்ம. ஏற்கனவே நான் கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். கடாயில் எண்ணெய் இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. இப்போது நம்ம புழிஞ்சிடலாம். இந்த மாதிரி இந்த அச்சு வந்து இந்த முறுக்கு அச்சு வந்து புழியிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அனல் அடிச்சிடாமல் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போது பாருங்கள், இதே போல் தான் ரொம்ப ஈஸியாக வரும். மாவு வந்து ரொம்ப இலகி இருக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டமே கிடையாது. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் வெந்த பிறகு தான் நம்ம திருப்பி போடணும். இதே போல் ஒரே சீராக வேகட்டும். கலர் ஒரே போல் இருக்கணும். ஒரு பக்கம் வெள்ளையாக ஒரு பக்கம் மஞ்சளாக அப்படி இருக்க வேணாம். நல்லா பொன்னிறமாக நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துலாம். அடுத்த இதுவும் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி செய்கிறது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இதே போல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. 2 கப்புக்கு எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. நினச்சா உடனே ஈஸியாக செய்யுதுன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. வெறும் கடலை மாவு இருந்தால் போதும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். பூண்டையும் பச்சை மிளகாயும் சேர்த்து பாருங்கள், எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.